Hello viewers, welcome to our channel. இன்னைக்கு நம்ம 2025 புத்தாண்டு ராசி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். மொத்தம் 12 ராசிகள் இருக்கு. அத்தனை ராசிகள் ஒரே வீடியோ போட முடியாததால முதல் 3 ராசிகளான மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த ராசிகளுக்கான பலன்களை ஒவ்வொன்றா நாம பார்க்கலாம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. மேஷ ராசியில் இருக்கிறவங்க திட்டமிட்ட காரியங்களை செய்து முடிப்பீங்க. மனதளவில் சங்கடங்கள் விலகும். வியாபாரத்தில் லாபம் இருக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக தீரும். நிறைய வருமானம் வந்தாலும் செலவுகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். அடிக்கடி உங்களுக்கு செலவு வந்துட்டே இருக்கும். கவலைப்பட வேண்டாம், சீக்கிரம் எல்லாமே சரியா போயிடும். உணவு விஷயங்கள்ல கவனம் இருக்கணும், இல்லைன்னா உடம்பு கெட்டு போயிடும். பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீரும். வழக்கு வம்பு பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக சரியாகி தானா விலகி போயிடும். தொழில் ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா வெற்றி அடைவீங்க. திறமைக்கு உண்டான மதிப்புகள் கிடைக்கும். இப்போ உடல் ஆரோக்கியம் பத்தி பார்க்கலாம். ஆரோக்கியத்துல நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு அதே ஆபத்தா முடிஞ்சு விரயமா போகும். நேரம் தவறி சாப்பிட்றதை தவிர்க்கணும். ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸை கண்டிப்பாக குறைச்சிக்கணும். இப்போ பெண்களுக்கான பலன்கள் பார்க்கலாம். பெண்கள் எதிலையும் அவசரமின்றி செயல்படணும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். பொன் பொருட்கள், அதாவது தங்கம் வாங்குறதுல கண்டிப்பாக அதிகரிக்கும் ஆர்வங்கள். கணவர் மத்தியிலும் உங்கள் உறவினர்கள் மத்தியிலும் உங்கள் புகழ் உயரும். சுப காரியங்கள் பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக தீரும். சுய தொழில் செஞ்சு வந்தீங்கன்னா முன்னேற்றமான சூழல் உண்டாகும். அடுத்து மாணவர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உயர்கல்வியில ரொம்ப கவனம் இருக்கணும். கண்டிப்பாக பார்த்து சூஸ் பண்ணணும். நீண்ட நேரம் கண் விழிப்பை தவிர்க்கணும். வெளிநாட்டு கல்வி வாய்ப்புகள் தடை இருந்ததுன்னா கண்டிப்பாக மறையும். அதே மாதிரி விருப்பமான துறைகளில் படிக்கிற வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற பிரச்சனைகள் மறையும். திடீர்னு ஊதிய உயர்வுகள்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். டிசம்பர்லேருந்தோ இந்த ஜனவரிலேருந்தோ தடையாக இருந்த ஊதிய உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். பண வரவுகள் சீரடையும். புதிய வேலைகள்லாம் கண்டிப்பாக பார்த்து முடிவெடுக்கணும். இல்லை பிரச்சனைகள்லாம் வரும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த சூழல் உண்டாகும். வியாபாரம் பொறுத்தவரை வியாபாரங்களில் நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படும். பயண தொழில்களில் மறைமுகமான விரயங்கள்லாம் இருக்கும். இயந்திர உற்பத்தி, ஆட்டோமொபைல்ஸ், உதிரி பாகங்கள் இருக்கவங்களுக்கு லாபம் நிறைய வரும். பார்ட்னர்ஷிப்ல தொழில் பண்றவங்களுக்கு ரொம்ப கவனமா இருக்கணும். உங்கள் தொழில் லாபம் அடையும். சினிமா துறையில் இருக்கவங்களுக்கு வாய்ப்புகள் திரும்பியும் கிடைக்கும். நிறைய வருமானங்கள் அது மூலமா வரும். அரசியல்வாதிகளுக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். மதிப்பு மரியாதை உயரும். சிலருக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். கட்சியில உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய பொறுப்புகள் கண்டிப்பாக வரும். கட்சி மேலிடத்துல பாராட்டுகள்லாம் கிடைக்கும். தொண்டர்களோட ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு என்ன கடவுளை வழிபடணும்னா திருச்செந்தூர்ல இருக்கிற முருகனை மனதளவுல வழிபட்டீங்கன்னா உங்களுக்குள்ள பிரச்சனைகள், ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் எல்லாமே குறையும். அடுத்து ரிஷபராசி. மனதளவுல எதையும் முடிக்கணும் அப்படின்ற தன்னம்பிக்கையும் தைரியமும் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும்.
நெருக்கமானவங்களுடைய பலம் மற்றும் பலவீனங்கள் புரிந்து கொள்வீங்க. ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு மேம்படும். வாகன பயணங்கள்ல நிதானம் கண்டிப்பா இருக்கணும், இல்லைன்னா பிரச்சனை வரும். பாக பிணிவரி பிரச்சனைகள்லாம் குடும்பத்துல சரியா போயிடும். ஆரோக்கிய சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும், இல்லை விரயம் ஏற்படும். ஆடம்பர பொருட்கள் வாங்குறத கொஞ்சம் குறைச்சிக்கணும். உயர் அதிகாரிகளுடைய பாராட்டு கண்டிப்பா கிடைக்கும் உங்களுக்கு. எதிர்பாராத பயணம் மூலமா புதுவித அனுபவமும் லாபமும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ரொம்ப கவனமா இருக்கணும். பரம்பரை நோய்கள், தொற்று நோய்கள் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் படிப்படியாக குறையும். பெண்களுக்கு பொறுத்தவரை குடும்பத்துக்குள்ள உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்புகள் உடனடியாக கிடைக்காது, தாமதமாக கிடைக்கும். கவலைப்பட வேண்டாம், சீக்கிரம் சரியா போயிடும். தம்பதிகள் கண்டிப்பாக ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கணும். விலையுயர்ந்த பொருட்களை வாங்குறதுல கவனம் தேவை. வாகன சொத்து சேர்க்கைகளில் பொறுமையாக முடிவெடுங்க. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வியில கூடுதல் கவனம் கண்டிப்பாக வேணும். ஆசிரியர்களோட ஆலோசனை எல்லாம் எதுவுமே செய்யக்கூடாது. எதிர்காலத்து போட்டித் தேர்வுகள் ஏதாவது இருந்ததுன்னா அதில் கண்டிப்பாக உங்களுக்கு எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அவங்க வேலை செய்கிற இடத்துல மதிப்பு அதிகரிக்கும். அரசாங்க ஊழியர்களுக்கு பதவி உயர்வும் சன்மானமும் கிடைக்கும். உங்க கூட ஒர்க் பண்ணுறவங்களோட இருக்க மனஸ்தாபங்களை குறைச்சிக்கோங்க. இந்த மாதிரி வேலை தேடுபவர்களுக்கு கண்டிப்பாக சீக்கிரம் வேலை கிடைக்கும். அரசு வழியில் உதவிகள்லாம் கிடைக்கும். வெளிநாட்டு வர்த்தகங்கள்ல இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீரும். கால்நடைகளை விரயம் உண்டாகும். திரைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு படிப்படியாக வளர்ச்சிகள் உண்டாகும். வாகன வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். தொழில்நுட்ப துறைகளில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உழைப்பிற்கு அங்கீகாரம் சீக்கிரமாக கிடைக்கும். எழுத்தாளர்களுக்கு அவங்களுடைய நிலைகள்லாம் கண்டிப்பாக உயரும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள், பதவிகள் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இந்த ரிஷபராசிக்காரங்க வழிபட வேண்டிய கடவுள் என்ன அப்படின்னா ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற பெருமாள். இந்த பெருமாளை தரிசனம் செய்யும் போது குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள், புத்திர பாக்கியம் மற்ற எல்லா தடைகளும் நீங்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மிதுன ராசி. இந்த மிதுன ராசியில இருக்கிறவங்க செயல்பாடு புத்திசாலித்தனத்திலும் அனுபவத்திலும் கண்டிப்பாக சூப்பராக இருப்பாங்க. விரும்பிய இடத்துல மாற்றம் ஏற்படும். உறவினர்கள் இடத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். பேச்சை குறைச்சிக்கணும். அதே மாதிரி தாய்மாமன் வழியில சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். கற்பனை சார்ந்த துறைகளை திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. கணித துறைகளில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். குடும்பத்துல வந்து புதிய நபர்கள் வருகை கண்டிப்பா ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள் வந்து கண்டிப்பா கிடைக்கும். தாமதமானதெல்லாம் கூட கிடைக்கும். பூர்வீகத்துல இருக்கிற செல்வங்கள் கண்டிப்பா கிடைக்கும். உங்க தந்தை வழியில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஏற்ற இறக்கமா இருக்கும். பெண்களை பொறுத்தவரை நீங்க வாக்குறுதிகள் அளிப்பதை தவிர்க்கணும். சிறு தொழில்கள் செய்யறவங்களுக்கு ஆதரவுகள் ஏற்படும். ஆன்மீக பயணங்கள் வந்து கண்டிப்பா உங்களுக்கு அமையும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள அந்யோன்யங்கள் அதிகரிக்கும். வெளியூர்ல இருந்து வரன் வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தைகளிடத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். தந்தை வழி ஒத்துழைப்பு கிடைக்கும். எடுத்த காரியங்களை வெற்றி உண்டாகும். மாணவர்கள் பார்த்தீங்கன்னா பாடங்களுக்கு பிரச்சனைகள்லாம் நீங்கும். பெரியவர்கள் ஆலோசனை இல்லாமல் எதுவுமே செய்யாதீங்க. ஆரோக்கிய தொடர்பான பிரச்சனைகள்லாம் இருக்கும். அது படிப்படியாக குறையும். நண்பர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படும். கவனமாக இருக்கணும். உயர் பொறுப்பில் இருக்கிறவங்க மனதளவில் சில மாற்றங்கள் ஏற்படும். விளையாட்டுத் துறையில் இருக்கிறவங்க திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. உத்தியோகஸ்தர்கள் பார்த்தீங்கன்னா வேலையில் திடீர் மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோக ரீதியான பயணங்கள் அதிகரிக்கும். அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். வியாபார ரீதியாக தொழிலில் வந்து உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். புது தொழில்கள் கண்டிப்பாக செய்வீங்க. வாகனம் பயணம் தொடர்பான தொழில்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை அளிக்கும். விவசாயிகளுக்கு லாபம் ஓரளவுக்கு இருக்கும். திரைத்துறையில் இருக்கிறவங்க வந்து புதிய திருப்பங்கள் ஏற்படும். எதிர்பாராத வெளியூர் பயணங்கள் வாய்ப்புகள் அதிகரிக்கும். அரசு வழி மதிப்புகள் உயரும். நடனம் அலங்கார துறையில் இருக்கவங்களுக்கு நிறைய அங்கீகாரம் கிடைக்கும், லாபம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு அவங்க இருக்கக்கூடிய பணியில வந்து அதீதமான கவனம் வேணும். பல வருட உழைப்புக்கான மதிப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்க மேல மேலிடத்து பார்வைகள் கண்டிப்பாக ஏற்படும். இந்த மிதுன ராசிக்காரங்க வழிபட வேண்டிய கடவுள் என்ன, ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலத்துல துர்க்கை அம்மன்களுக்கு வழிபாடு செய்து வரணும். நீங்க அதை செஞ்சுட்டு வர வர உங்களுக்கு சார்ந்த தடைகள் குறையும். சுப காரிய முயற்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். ஓகே வியூவர்ஸ், இப்போ நாம முதல் 3 ராசிகள்லாம் பார்த்தோம். அடுத்த வீடியோல கடகம், சிம்மம், கன்னி இந்த ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.